எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் நம்மை பலப்படுத்தும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது யோசுவா 17வது அதிகாரம் 18வது வசனம் சொல்கிறது, கானானியருக்கு இரும்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும் நீங்கள் அவர்களை துரத்துவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கானானியருக்கு இரும்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும், நன்றாய் கவனியுங்கள், சிலருக்கு தன்னுடைய வேலையின் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த வேலை இருக்கும் வரை என்னை யாரும் அசைக்க முடியாது, இந்த இடத்துல நான் இருக்கும் வரை என்னை யாரும் தொட முடியாது என்று சொல்லி தன்னுடைய ரதத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைத்துக் கொள்வார்கள். சிலர் தங்களுக்கு இருக்கிற பலன், ஃபினான்ஷியல் ஒரு பெரிய பலன் இருக்குது. எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, என் சொந்தக்காரர் யார் தெரியுமா, என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா என்று சொல்லி பயங்கரமாய் பேசுவார்கள். என்ன இருந்தாலும் அவர்கள் உன்னை விட எவ்வளவு பலத்தவர்களாய் இருந்தாலும் எவ்வளவு பலசாலிகளாய் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கானானியரை துரத்தப் போகிறீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உனக்கு எதிர்பட்டு வருகிற சத்துரு உன்னை காட்டிலும் பலவானாய் இருக்கலாம், உன்னை விட பயங்கர மூளைக்காரனாய் இருக்கலாம், உன்னை விட அதிகமாய் சில காரியங்களை செய்கிறவனாய் இருக்கலாம், ஆள் பலத்திலும் பண பலத்திலும் சொந்தத்திலும் ஏதோ ஒரு பெரிய லெவலில் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய சத்துருவின் பலத்தை காட்டிலும் உன்னை பலப்படுத்துகிற கர்த்தர் உன்னோட கூட வருகிறார். உன் சத்துருவுக்கு இருக்கிற தைரியத்தை காட்டிலும் உன்னை தைரியப்படுத்துகிற கர்த்தர் உன்னோட கூட வருகிறார். உன் சத்துருக்கு இருக்கிற ஆரோக்கியத்தை காட்டிலும் உன்னை ஆரோக்கியப்படுத்துகிற கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். உன் சத்துருவுக்கு சில சொந்த பந்தங்கள் மாத்திரம்தான் உறவு, ஆனால் உனக்கும் எனக்கும் பரலோகமே உறவாய் இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களை, சந்தோஷமாய் இருங்கள். கர்த்தர் நமக்கு இந்த அற்புதங்களை செய்ய வேண்டும், அவர்களை மேற்கொள்ள வேண்டுமே. ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று பார்ப்போம். மத்தேயு 12:29 சொல்கிறது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பலவானை முந்தி நாம் கட்டி ஜெபிக்க வேண்டும். சில போராட்டங்கள் வரும் பொழுது வாக்குவாதம் பண்ணி ஜெயிப்பதல்ல, சில சத்துரு போராட்டங்கள் குடும்பத்தில் வரும்பொழுது வாக்குவாதங்களும் சண்டைகளும் செய்து போராடுவதல்ல. கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நாம் பலவானை முந்தி கட்ட வேண்டும். போராட்டம் வருவதற்கு முன்பாக நாம் எடுக்கிற ஜெபம், போராட்டம் வருவதற்கு முன்பாக நாம் எடுக்கிற துதி, போராட்டம் வருவதற்கு முன்பாக நாம் காத்திருக்கிற காத்திருப்பை பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் அங்கீகரித்து நம்ம எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய சத்துருக்களை நீங்கள் துரத்துவீர்கள். உன்னை சுற்றி போராடுகிற ஜனத்தை நீங்கள் துரத்துவீர்கள். இது இஸ்ரவேலருக்கு மாத்திரம் எழுதி கொடுத்த வார்த்தை அல்ல. இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருக்கிற நமக்கும் கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்.
கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தும், எல்லா தடைகளையும் நீக்கும். இன்றைக்கு கர்த்தர் அற்புதம் செய்யும்படி உடைய கரத்தை நீட்டும் வீராக ராஜா. ஆண்டவரே, இரும்பு ரதங்கள் இருந்தாலும் ஆண்டவரே, பலத்தவர்களாய் இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய கிருபையும் சத்துவத்தையும் என் பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுப்பீராக, அள்ளி கொடுப்பீராக ராஜா. ஒரு நாளும் தாழ்ந்து போகவே கூடாது சுவாமி. கனப்படுத்தும், நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.